ஒரு காரியத்தை செய்யும்படி இயேசு வந்தால் அதை செய்யாமல் அவர் திரும்பவே மாட்டார். நிச்சயமாய் அதை செய்து முடிப்பார். ஆமென். அந்த இடத்துல மார்த்தாளும் அழுதாங்க, மரியாளும் அழுதாங்க, இயேசுவும் அழுதார். அல்லேலூயா. ஆமென். மார்த்தாள் அழுதது இனி அவ்வளோதான், மரியாள் அழுதது அவ்வளோதான். சில நேரத்தில் இயேசு அழும்போது நமக்கு மொத்த நம்பிக்கையும் போயிடும். ஒரு வீட்டில் ஒரு தலைவர் இருப்பார், அவர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருப்பார் மொத்தத்தில். ஆனால் உண்மையாக அவர் தான் ரொம்ப வீக்காக இருப்பார். ஆனால் திடீர்னு அவர் அழுவார் பாருங்க, எல்லா நம்பிக்கையும் போயிடும். ஆனால் இந்த இடத்துல இயேசு அழுதார் அப்படின்ட்டு. ஹல்லேலூயா. ஆமென். ஆண்டவருடைய செயல்கள்லாம் ரொம்ப ஆச்சரியம். மார்த்தாள் மரியாளே, உன் துக்கத்தில் நான் பங்கெடுத்துட்டேன், இனி என் மகிமையில் நீ பங்கெடுக்க போற. ஹல்லேலூயா. ஆமென். அந்த அதிகாரம் நீங்க படிச்சீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். லாசரு வியாதிப்பட்டதை குறித்து இயேசுவினிடத்தில் வந்து சொல்லுகிறார்கள். யோவான் சுவிசேஷம் 11வது அதிகாரம் அதனுடைய 3-4 வசனங்களிலே, அப்பொழுது அவனுடைய சகோதரிகள், ஆண்டவரே, நீர் சிநேகிக்கிறவன் வியாதியாயிருக்கிறான் என்று சொல்ல அவரிடத்திற்கு ஆள் அனுப்பினார்கள். உம்மை சிநேகிக்கிறவன் என்றல்ல, நீர் சிநேகிக்கிறவன். உம்மை சிநேகிக்கிறவன் என்று சொன்னால் பொய்யாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் நீர் சிநேகிக்கிறவன் சொன்னா அதுல பொய்யே இருக்காது. ஹல்லேலூயா. நான் உம்மை நேசிக்கிறேன்னு சொன்னா அதுல பொய் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் அவர் என்னை நேசிக்கிறார்னா அதுல பொய்யே கிடையாது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீங்க? என்ன ஞானமா பேசுறாங்கல்ல. ஹல்லேலூயா. ஆமென். புத்தியுள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுகிறாள். எவ்வளவு அழகா அந்த வீட்டை கட்டுறாங்க. நீர் சிநேகிக்கிறவன். இயேசு அதை கேட்டபோது, இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவா இராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவா இருக்கிறது. அடுத்த வார்த்தை தான் ரொம்ப ஆச்சரியமான வார்த்தை. தேவனுடைய குமாரனும் அதனால். அப்போ ஒவ்வொரு சூழ்நிலையும் எதற்கு ஏதுவாய் இருக்கிறது என்பதை அவர் ஒருவரே அறிவார். இன்னைக்கு நீங்க நடக்கிற பாதை, ஆண்டவரே இது எதற்கு ஏதுவாய் இருக்கிறது, இது எதற்கு ஏதுவாய் இருக்கிறது? அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் இருக்கிறது.
நமக்கு நன்மைக்கு ஏதுவாய் இருக்கிறது, அவருக்கு மகிமைக்கு ஏதுவாய் இருக்கிறது. ஹalleluya. ஆமென் சொல்லுங்க. எனக்கு நன்மைக்கு ஏதுவாகவும் அவருக்கு மகிமைக்கு ஏதுவாகவும். ஒரு 40% சொல்றீங்க, இங்க வந்தா சொல்லிதான் ஆகணும். நம்புறவங்க வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, எனக்கு நன்மைக்கு ஏதுவாகவும் அவருக்கு மகிமைக்கு ஏதுவாகவும் என் வாழ்விலே எல்லாம் நடக்கிறது. சத்தமா ஆமென். கர்த்தர் நல்லவர். கர்த்தர் அப்படியே செய்து தம்முடைய நாமத்தை ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் மகிமைப்படுத்துவாராக. அதனுடைய 5வது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு அன்பாயிருந்தார் மார்த்தாளிடத்திலும் அவளுடைய சகோதரியினிடத்திலும் லாசருவினிடத்திலும் அன்பாயிருந்தார். அடுத்த வசனம், அவன் வியாதியாயிருக்கிறதாக அவர் கேள்விப்பட்ட பொழுது உடனே ஓடி வந்தார் என்றல்ல, தாம் இருந்த இடத்திலே பின்னும் 2 நாள். இதுதான் புரியல, என்னாண்டவரே ஒவ்வொரு ஒரு வசனம் படிக்கும்போது அப்படி வரோம், அடுத்த வசனம் படிக்கும்போது என்ன போறோம். ஆமென். ஹalleluya. இயேசு அன்பா இருந்தார், தெரிஞ்சிட்டும் இயேசு தங்கி இருந்தார். செப்பனியா 3ல ஒரு வார்த்தை இருக்கு, அவர் அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். சில காரியங்களை நம்ம அவரை போட்டு உழுக்குறோம், அவரும் அன்பின் நிமித்தம். கடல் கொந்தளிக்கும் போது சீஷர்கள் திணறாங்க, அவர் கப்பலின் பின்னணியத்தில் அன்பின் நிமித்தம் அமர்ந்திருக்கிறார். அவர் செய்யக்கூடாதுன்னு சும்மா உட்கார்ல, செய்ய முடியாதுன்னு உட்கார்ல, அன்பின் நிமித்தம். ஏன்பா நீ இவ்வளவு கேட்டோம், ஆண்டவர் உனக்கு இன்னும் ஒன்றும் செய்யலேன்னு கேட்டோம், நீங்க சொல்லுங்க, அன்பின் நிமித்தம், அன்பின் நிமித்தம். ஹalleluya. ஆண்டவர் அன்பின் நிமித்தம் அமர்ந்திருக்கிறார். அதன் அர்த்தம் அவர் எழும்ப மாட்டார் என்றல்ல. தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. ஹalleluya. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய மகிமை விளங்கத்தக்கதான கிரியைகளை கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே கிருபையாய் கட்டளையிடுவாராக.